ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த பதிவில் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி சொல்லனா வேகத்திலும் விவேகத்திலும் எது தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத உணர்ந்து வேகமாக எதையுமே செய்தாலும் கூட அதில் உள்ள நன்மை தீமை என்ன அப்படிங்கிறத அறிந்து செயல்படக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு, மேலும் என்ன உங்களது வாழ்வில் நன்மைகள் நடக்கும், என்ன தீமைகள் நடக்கும், என்ன செஞ்சீங்கன்னா அந்த தீமை பலன்களில் இருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை முழுமையாக கேளுங்க, பல பயனுள்ள தகவலுமே உங்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கன்னி ராசியில் உள்ள உங்களது நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராவது இருந்தால் இந்த பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் கூறிய தகவல்கள் பயனுள்ளதாக அமையும். அதனால தான் வேகத்திலையும் விவேகமாக எதை தேவை எது தேவையில்லை அப்படிங்கிறத உணர்ந்து எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதில் நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ராசிக்காரங்க யாருன்னு பார்த்தா அவங்க கன்னி ராசிக்காரங்க தாங்க. இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் திட்டமிட்டு வச்சிருந்த அனைத்து காரியங்களுமே நடந்து முடியாமல் கொஞ்சம் இழுபறியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களது நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கும் அவங்களுக்கும் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. எந்த காரியத்தையுமே கடினமாக யோசித்து சிறந்து செயலாற்றுவதன் மூலம் நல்ல பலன்களை அடைய முடியுங்க. உங்களுக்கு வாகன யோகம் இருக்கிறதுனால நீங்கள் வண்டி வாங்கும் எண்ணம் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் வாங்கலாங்க. எதிர்பார்த்த பண வரவுகள் கூடிய விரைவில் வந்து சேருங்க. மேலும் உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்கள், தொழில் வியாபாரத்தில் ஏற்படும் காரிய தடைகள் அனைத்தும் விகல விலக நீங்கள் என்ன பண்ணலான்னா பரிகாரமாக துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற முடியுங்க. துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமையில நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்ததுங்க. மேலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல துர்க்கை அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த துர்க்கை அம்மனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நாம உங்களுக்கு இந்த மாதத்தில் வரும் ஏற்றத்தாழ்வுகள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. இது வரைக்கும் குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஒரு மாதிரி கூடி உட்காந்து நீங்கள் பேசி மன மகிழ்ச்சி அடைந்த நாட்களும் குறைவாக தாங்க இருந்திருக்கும். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாட்களை அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்களா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா வந்துட்டு இது வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் காணாமல் போன அனைத்து சந்தோஷம் அப்படிங்கிறது எல்லாமே மீண்டும் உங்களுக்கு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படுங்க. மேலும் உங்களது பிள்ளைகள் உங்களது வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும் ஒரு யோகம் காத்துட்டு இருக்குன்னே சொல்லலாங்க.
உங்களது பிள்ளைகள் உங்களது பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களது மனம் மகிழும்படியான நிகழ்வுகள் உங்களது குடும்பத்தில் நடக்குங்க. மேலும் பிள்ளைகள், குடும்பம், கணவன் மனைவி வகையில் பார்த்தா எல்லாமே உங்களுக்கு சிறந்த காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க இந்த மாதம். அதன் பிறகு உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தா இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் மேலும் வளருங்க. அது மட்டும் இல்லாமல் கருத்து மோதல்கள் உண்டாகுங்க. நீங்கள் என்ன பண்ணலாம்னா வீண் வாக்குவாதங்கள் செய்வதை தவிர்த்தாலே போதுங்க. பல பிரச்சனைகளிலிருந்து விடுபட அது ஒரு நல்ல செயலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசியில் உள்ள பெண்களுக்கு முக்கியமான ஒரு குறிப்புங்க, யார்கிட்டையும் சண்டைக்கு போகிறத குறைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீண் வாக்குவாதம் செய்கிறதையும் நீங்கள் தவிர்த்தே ஆகணுங்க இந்த மாதம். ஏன்னா காரியங்களை செய்து முடிக்கிறதுல கடினமான நிலை இருக்கிறதுனால நீங்கள் அனைத்து காரியத்திலும் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாத இறுதியில் மாறி கொஞ்சம் வேகம் பிடிக்குங்க. தேங்கி இருந்த அனைத்து ஸ்டாக்குமே கிளியர் ஆகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்குங்க. லாபம் கிடைச்சாலும் கூட அதிகமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. அந்த நீங்கள் வந்துட்டு சரக்குகளை அனுப்பும்போது ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. உங்களது பொருட்கள் மீது கவனம் உங்களுக்கு தேவைங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க போகுதுங்க. புதிய பொறுப்புகள் நிறையவே வந்து சேரும். வேலை இல்லாதவங்க வேலை தேடிட்டு வந்திருந்தீங்களா, இந்த மாதம் உங்களுக்கு வேலை கட்டாயம் கிடைக்குங்க. தேவையற்ற வீண் வாக்குவாதம் உங்களுக்குமே ஏற்படும். அதனால மற்றவங்களை அனுசரித்து சென்றால் உங்களுக்கு நன்மை உண்டாகுங்க. நண்பர்களிடம் பகை ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. பிடிவாதத்தை முதல்ல விட்டுடுங்க. காரிய வெற்றிக்கு பிடிவாதத்தை விட்டீங்களாவே பெரும் உறுதுணையாக இருக்குங்க. வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடும் அப்படிங்கிறதுனால நீங்கள் அனைத்து காரியத்திலும் மிகவும் கவனம் தேவையா இருக்குங்க உங்களுக்கு இந்த மாதம். ஏன் இப்படி ஏற்றம் இறக்கம் எல்லாம் நிறைந்து காணப்படுது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த மாதம் பலன்கள் அப்படி அமைஞ்சிருக்குங்க. கிரக நிலைகளின் மாற்றம் தாங்க இதற்கு காரணம். உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். கன்னி ராசியில் உள்ள உத்திரம் இரண்டு மூன்றாம் நான்காம் பாதம் இருக்கு இல்லையா அவங்களும், அஸ்தம் சித்திரை ஒன்றாம் இரண்டாம் பாதம் இருக்கு இல்லையா அவங்களும் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா ராசியில கேதுவும், ரணருண யோகஸ்தானத்துல சனி வக்ரத்திலையும், கலஸ்திரஸ்தானத்துல ராகுவும், அஷ்டமஸ்தானத்துல சந்திரனும், செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல குருவும், தொழில் ஸ்தானத்துல சூரியனும், சுக்கிரன் லாபஸ்தானத்திலையும் புதன் என கிரக நிலைகள் உங்களுக்கு இப்படி அமைய பெற்றிருக்குங்க. இதன் மூலம் கிரக மாற்றங்கள் நடக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்திற்கும் இருக்கும் சூழ்நிலையில் அனைத்துமே மாற்றங்கள் ஏற்படுங்க. அந்த வகையில தான் உங்களுக்கு பலன்கள் இப்படி இருக்கு. மிகவும் கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க.
ஏன்னா வேலையில் இருக்கவங்களுக்கு எல்லாமே வேலை அதிகரிக்கும், சம்பள உயர்வு, அதன் பிறகு பதவி உயர்வு எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. ஆனாலும் அனைத்து காரியங்களுமே கவனம் அப்படிங்கிறது ரொம்பவும் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வாகனங்கள் ஓட்டி செல்லும் போது ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களது உடைமைகளில் பறிபோகும் வாய்ப்பு இருக்கிறதுனால பாதுகாத்து கொள் வைப்பது ரொம்பவும் அவசியங்க. தனிமையாக இருக்க நினைப்பீங்க. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்தை அனுசரித்து சென்றால் ரொம்பவும் நல்லதுங்க. மேலும் இதுவரைக்கும் வரலன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த பாக்கிகள் அனைத்துமே கூடிய விரைவில் வந்து சேருங்க. பழைய பாக்கிகள் வேகமாக வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, துர்க்கையம்மனை வழிபட்டுட்டு அந்த அவங்க கிட்ட காசெல்லாம் கேட்கணும்னு நினச்சிங்களா, துர்க்கையம்மன் வழிபட்ட பிறகு அதை போய் கேளுங்க, கட்டாயம் அது வந்து சேரும். எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் பல தடங்கல்கள் உண்டாகுங்க. மாணவர்களுக்கு எல்லாமே கல்வியில் வெற்றி பெற கடினமான முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு முயற்சி வெற்றியாகுங்க. இப்போ வந்துட்டு கன்னி ராசியில் உள்ள உத்திரம் இரண்டு மூன்றாம் நான்காம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் இவங்களுக்கு தொழிலை விரிவாக்கம் செய்வது தொடர்பான ஆலோசனையில் ஈடுபட்டீங்களா சிறந்த ஒரு நல்ல தீர்வு கிடைக்குங்க. மேலும் பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கும் வாய்ப்புமே உங்களுக்காக இருக்குங்க. மேல் அதிகாரிகள் உத்தியோகஸ்தர்களுக்கு எல்லாமே நன்மை உண்டாகுங்க. அதன் பிறகு கன்னி ராசியில் உள்ள அஸ்தம் நட்சத்திரத்துக்கு பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த மாதம் இவங்க எடுக்கிற எப்படி சொல்றது எடுக்கிற எந்த முடிவுலுமே ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. பேச்சில் இனிமை, சாதுரியம் இதனால் வந்துட்டு எடுத்த காரியங்களை சாதகமாக முடிக்க முடியுங்க. காரியங்கள் வந்துட்டு கொஞ்சம் தாமதமாக நடக்குங்க. அடுத்தவங்களோட பிரச்சனையில தலையிடுறதை நீங்கள் கட்டாயம் தவிர்க்கணுங்க. சித்திரை ஒன்றாம் இரண்டாம் பாதம் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில இருந்தாலும் கூட வருமானம் அப்படிங்கிற ஒன்று வழக்கம் போல இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எந்த ஒரு வேலையாக செஞ்சாலும் சரிங்க, அந்த வேலையை முழு கவனத்துடன் ஈடுபாட்டுடன் செய்வது ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. மேலும் காரிய தடைகள் அனைத்தும் விலக துர்க்கையம்மனை வழிபடுவது சிறந்த பரிகாரமாக அமையுங்க. இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் என்ன அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா திங்கள் வெள்ளி இந்த இரண்டு தினங்களும் அதிர்ஷ்ட தினங்களாக அமைஞ்சிருக்குங்க. அதன் பிறகு அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வெள்ளி, அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று இந்த மூன்று தினங்களும் அதிர்ஷ்ட தினங்களாக அமைஞ்சிருக்குங்க. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஒன்று ரெண்டு, அதன் பிறகு இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த மாதத்தில் நான்கு நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும் இருக்கும் சூழ்நிலையில் உங்களுக்கு இந்த மாதம் பலன்களே கவனமாக இருக்க சொல்லியிருக்கோம். இந்த சந்திராஷ்டம தினங்கள்லாம் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாடியும் ஆலோசனை செஞ்சுட்டு முடிவெடுக்கிறது நல்லது. எடுத்தோமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு எந்த வேலையும் செய்யக்கூடாதுங்க.
முக்கியமாக வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மெதுவாக செல்ல வேண்டுங்க. விபத்து ஏற்படும் வாய்ப்பு உண்டாகுங்கிறதுனால நீங்கள் கவனமாக வண்டி ஓட்டணுங்க. அதன் பிறகு யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டுறாதீங்க. அப்படி போட்டு தான் ஆகணும்னு சொல்லி கட்டாயம் வரும் பொழுது நல்லா யோசித்து முடிவெடுங்க. மேலும் வந்துட்டு மற்றவங்களுக்காக நீங்கள் போய் முன்னின்று எந்த காரியத்திலும் தலையிடுவதை குறைச்சிக்கோங்க. ஏன்னா வீண் சிக்கல்கள் உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.